Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான வந்து ஒரு ஃபுல்லி embroidery போட்ட saree. அவ்வளோ அழகாக இருக்குது பீசஸ்ஸு. கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப லவ்லி கலர்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் நான் சொன்ன saree, half white and this is pure white, this half white. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கும் சூப்பராக இருக்கும் இந்த saree கட்டுறதுக்கு. ஸோ அழகான இந்த பீஸ் எப்படி embroidery போட்டிருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் saree இருக்குது. அழகாக பாருங்கள், எவ்வளோ தூரம் நான் விரித்தாலும் அந்த சாரியில் வந்து அப்படி தான் embroidery இருக்கும். ரெட் கலர், ரோஸ், அப்புறம் க்ரீன், அந்த எல்லோ எல்லாமே யூஸ் பண்ணி அழகாக போட்டிருக்காங்க. கீழவும் வருது, நம்ம கட்டும் போதும் மேலே இருக்கும். நான் கூட வந்து அதோட ஸ்டில் வேணால் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லாகவுமே இந்த புட்டா இப்படி தான் வருது. புட்டா இந்த கலரில் எல்லோ, ரெட்டு அந்த மாதிரி கலர்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ சாரியோட நீங்கள் எந்த பக்கத்தை எடுத்தீங்கனாலும் அப்படி தான் இருக்கும் embroidery. அண்ட் அதை விட இதில் பியூட்டி என்னென்னா, உங்களுக்கே தெரியும் நம்ம வந்து டிசைன் இல்லாமல் blouse கொடுக்கறது இல்லைன்னு. இதில் அவ்வளோ அழகாக இருந்தது அந்த டிசைன் கட்டுறதுக்கு. நீங்கள் கட்டி போட்டிங்கன்னா ரொம்ப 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 அழகாக இருப்பீங்க. நல்லாவே இருக்குது. பெரிய blouse கூட வந்து ஸ்லீவ் பாருங்கள், எவ்வளோ 5XL கூட ஈஸியாக வந்து போடலாம், இவ்வளோ அகலம் இருக்குது. ரொம்ப அழகான embroidery உங்களுக்காக. கட்டினீங்கன்னா saree தான். அதை விட அந்த புட்டாஸ் போட்டிருக்கிறது வந்து ஓவரால் பாடியில் வந்து மோட்டிஃப் இருக்குது. அழகான பீஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பேக்கிங்கோட பீஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ எந்த saree பிரிச்சிங்கனாலும் உங்களுக்கு அந்த கண்டென்ட் தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் இதை வாங்கவே முடியாது. ஃபுல் saree இந்த embroidery நாங்கள் இந்த ப்ளவுஸ்க்கு இந்த பார்ட் பேக்குக்கு போடணுன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். நாங்களும் பண்ணுறோம். அண்ட் அவ்வளோ ஒரு அழகு embroidery யை ஃபுல் சாரிக்கு போட்டிருக்கிறது. அதுவும் இந்த ஹாஃப் ஒயிட்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸோ இம்மீடியட்டாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் because எல்லாருமே நிறைய அந்த நியூ டிசைன்ஸ்க்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. அவ்வளோ அழகான ஒரு பீஸு. அந்த அந்த ஃபினிஷிங் பாருங்கள், அந்த எம்ப்ராய்டரியோட ஃபினிஷிங். பின்னாடி கேன்வாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கேன்வாஸோட நல்ல ஸ்டிஃபாக இருக்குது அழகாக. ஸோ எதுவும் ஸ்டார்ச் எல்லாம் போட வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் கிளாத்து, அயனிங் கூட தேவைப்படாது. ஜஸ்ட் மடித்து அந்த பெட் அடியில் வந்து ஒரு 2 டேஸ் ஸ்டோர் பண்ணியிருந்தீங்கனாலே அது இந்த ஃபார்மேட்க்கு வந்துடும் ஸ்டோர் ஆகிட்டு. ஸோ இந்த blouse வந்து இந்த டீட்டெயிலிங்கோட நல்ல டாலாக இருக்கவங்களும் கட்டலாம். ஹைட் அதிகமாக இருக்குது. ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ நீளம் இருக்குது அந்த சாரியோட இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக அந்த பிங்க்கில் மைண்டாக ஒரு பைப்பிங் வச்சுக்கோங்க நெக்குக்கு. தி பெஸ்ட்டாக இருக்கும் உங்களோட அவுட்ஃபிட். ஸோ பியூட்டிஃபுல் ஜுவல்லரி ஒன்று அதுக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க. ப்ளீஸிங்காக இருக்கீங்க பார்க்குறதுக்கே. எல்லாருமே ப்ரிட்டியாக, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு saree உங்களுக்காக ரோலி ஃபேஷன்ஸில் காத்துக்கிட்டு இருக்கு. உங்கள் வார்ட்ரோப்பில் இந்த saree இருக்கணும். அண்ட் கண்டிப்பாக இருக்கும்னு எனக்கு தெரியும். அண்ட் குயிக்காக மெசேஜ் பண்ணுங்கள் 8270534439, rolifashions.com.